என் வீட்டு வாசலில் வண்டியை நிறுத்தாதீர்கள் என்று கூறிய குடும்பத்தினரை ஆபாச வார்த்தைகளால் திட்டி எதிர் வீட்டில் உள்ளவர்கள் குடும்பமாக வந்து தாக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகி சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை விருகம்பாக்கம் ராஜீவ்காந்தி தெருவில் வசித்து வருபவர் மகாதேவன், அனுராதா தம்பதி. இதில் மகாதேவன் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இவர்கள் வீட்டிற்கு அருகில் ஐயாதுரை என்பவர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். அவர்களின் வீட்டின் மேல்தளத்தில் சுமார் 10 குடும்பங்களை வாடகைக்கு அமர்த்தியுள்ளார். மேலும் ஐயாதுரைக்கு சொந்தமாக கார், ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனங்கள் உள்ளன. அதேபோல் அவரது வாடகைதாரர்களும் சுமார் 10க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை வைத்துள்ள நிலையில் அவை அனைத்தையுமே சாலையில்தான் நிறுத்தி வைத்துள்ளனர். இதனால் அனுராதா வீடு உட்பட மற்ற வீடுகளில் வசிப்பவர்களுக்கு அவர்களின் வாகனங்களை எடுக்கவோ வெளியில் செல்லவோ அவ்வப்போது பிரச்சனையாக இருந்துள்ளது. சுமார் 9 மணி அளவில் அனுராதா வீட்டு வாசலில் நிறுத்தப்பட்டு இருந்த இருசக்கர வாகனங்களை அனுராதாவின் கணவர் எடுக்க சொன்னபோது ஐயாதுரை வீட்டில் வசிப்பவர்கள் வாகனத்தை வேறு இடத்தில் நிறுத்த முடியாது என வாக்குவாதம் செய்து மிரட்டியுள்ளனர். இதனால் அனுராதாவும் அவரது கணவரும் வீட்டின் கேட் அருகே நிறுத்தப்பட்டிருந்த ஒரு இருசக்கர வாகனத்தை தள்ளி நிறுத்த முற்பட்டுள்ளனர். அப்போது ஐயாதுரையின் மனைவி வீட்டு மாடியில் இருந்து தொடப்பத்தை எடுத்து அனுராதா மீது வீசியுள்ளார். மேலும் ஐயாதுரை குடும்பத்தினர் அவர் வீட்டில் வசிக்கும் 5 நபர்கள் அனுராதாவை ஆபாச வார்த்தைகளால் திட்டி அவர் தலைமுடியை பிடித்து இழுத்து அடித்து கீழே தள்ளியுள்ளனர். இதில் அனுராதாவுக்கு தலை, கன்னம், கழுத்து, காது மற்றும் சில இடங்களில் காயம் ஏற்பட்டுள்ளது. அனுராதாவின் கணவர் மகாதேவனுக்கு இடது முழங்கையில் இரத்த காயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற அனுராதாவும் அவரது கணவரும் இதுகுறித்து விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர்.
எனக்கு எய்த்தாப்பில் ஐயாதுரைங்கிறவர் வந்து காரு, ஆட்டோ, டூ வீலர் எல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப அடாவடித்தனமாக என் வீட்டு வாசலில் கொண்டு வந்து போட்டுக்கிட்டு கேட்டை கூட திறக்க விடாமல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு. நான் அதை எடுக்க சொல்லி சொன்னேன், காதுலயே வாங்கலை. அதுக்காக பிரச்சனை வந்துட்டு குடும்பமே வந்து விளக்காமரத்தை எடுத்து அடித்து, செருப்பாலையே அடித்து, தொடப்பக்கட்டையிலேயே போட்டு அடித்து, மானாவாரியாக திட்டி சண்டை போட்டு 5 பேரும் குமுற குமுற இழுத்து போட்டு அடிச்சுட்டு போயிட்டாங்க சார்.
ஆனால் புகாரின் பேரில் உரிய நடவடிக்கை எடுக்காமல் விருகம்பாக்கம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஸ்டீபன் பால் என்பவர் அனுராதா மற்றும் அவரது கணவர் மற்றும் பிள்ளைகளிடம் உங்கள் வீடு 2 அடி சாலையில் வந்துள்ளது, சிவில் வழக்கில் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன், ஒழுங்காக சமாதானமாக போய்விடுங்கள் என்று தொலைபேசியில் மிரட்டியுள்ளார். மேலும் தங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறையும் மெத்தனம் காட்டி வரும் நிலையில் சிசிடிவி ஆதாரத்துடன் அனுராதாவும் அவரது கணவரும் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர்.